bigg boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு அர்ச்சனாக்குள்ள ஒரு மாற்றம். அதாவது இப்போ ரீசெண்ட் டேஸாகவே அவங்க மாயா கூட பயங்கரமாக க்ளோஸாக ஜெல் ஆகுறாங்க. அண்ட் archana எப்போதும் மாயா மாயான்றாங்க, மாயம் archana கூட க்ளோஸாக இருக்காங்க. ஸோ இந்த ஒரு அர்ச்சனாக்கும் ஜூலிக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் சீசனில் வந்தாங்க இல்லையா ஜூலி, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? எஸ், அது என்ன அப்படின்றதான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, அர்ச்சனாக்கு இனிஷியலாக இருந்தே வந்து ஸ்டடீஸும் அவங்க 10th நல்ல மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க, 12thலேயும் 1000 மேலே வாங்கியிருக்காங்க. பட் அவங்களுக்கு ஸ்டடீஸை விட எப்போதுமே இந்த மீடியா மேலே சின்ன வயசுலேருந்தே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. பட் அவங்க அப்பாவுக்கு அவங்களை வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆக்கிடணும், என் பொண்ணுக்கு நல்லா அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் இருக்குது, ஸோ அவளை வந்து நான் ஒரு கலெக்டராக பார்க்கணும் அப்படின்னு பயங்கரமான ஒரு ஆசை இருந்ததா. ஆனால் archana ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு இல்லை எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் இதில் தான் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆர்ஜேவாக இருந்திருக்காங்க, சீரியல்ஸ் பண்ணாங்க, அப்புறம் அந்த சீரியல் வந்து ட்ராப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு இந்த bigg boss chance கிடைச்சிது. ஸோ பிக் பாஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் பயங்கரமான ப்ராப்ளம்ஸ், நீ போகவே கூடாது அப்படின்னு அவங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தாராம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, சீசன் 1ல வந்தாங்க இல்லையா ஜூலி, அவங்கள தான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்காரு. லைக் அந்த பொண்ணு ஜல்லிக்கட்டுக்காக அங்கே போராடும் போது வீர தமிழச்சின்னு சொல்லி இந்த தமிழ்நாடே அந்த பொண்ணை கொண்டாடிச்சு. பட் பிக் பாஸ்க்கு போனதுக்கப்புறம் அந்த பொண்ணை எல்லாரும் அவ்வளோ கேவலமாக பார்த்தாங்க. அந்த பொண்ணு நேம் அப்படியே ஸ்பாயில் ஆயிடுச்சு. வீர தமிழச்சி அப்படின்றவளை எந்த அளவுக்கு கொண்டு வந்து டீக்ரேட் பண்ணி விட்டாங்க. ஸோ இந்த bigg boss நமக்கு வேண்டாம், ஸோ நீ இதுக்கு போகாத அப்படின்ற அளவுக்கு அவங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. பட் archana ஒரு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க. நாம என்ன பண்ணுறோமோ, நம்ம அந்த bigg boss கேமுக்கு போகிறோம், அங்கே சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் நிறைய நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். ஆனாலும் அங்கே நான் என்ன பண்ணுறனோ அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு ஒரு பேர் கிடைக்க போகுது. ஸோ எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, நீங்கள் என்னை தைரியமாக இதில் விடுங்க, நான் கண்டிப்பாக இந்த டைட்டில் அடிக்கிறேனோ இல்லையோ கெட்ட பேர் இல்லாமல் வெளியே வருவேன் அப்படின்னு இருந்தாங்க. அண்ட் அவங்க அப்பாவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்ன விஷயம் அதானா, நீ டைட்டில் அடிக்கிறது கூட வேண்டாம், நீ கெட்ட பேர் இல்லாமல் வெளியே வரணும், மக்கள் உன்னை என்றைக்கும் வெறுத்துறக்கூடாது, அந்த அளவுக்கு நீ இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிவிட்டாங்களாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் archana வந்தாங்க. ஸோ archana வரும்போது வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் வந்தது. அதை இன்னைக்கு நிறைய பேர் வந்து அவங்க ஆல்ரெடி ப்ரீ டிஃபைன்டாக இப்படி பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. ஒரு சிலபஸ் ப்ரிப்பேர் பண்ணி வந்து நான் எந்த மாதிரி பேசினா எந்த மாதிரி எனக்கு அவுட்கம் வரும் அப்படின்னு தெரிஞ்சு தான் பண்ணாங்கன்றாங்க. அது நான் ஒரு விஷயத்தை ப்ரிப்பேர் பண்ணி வரேன். இப்போ ஒரு 10 பேர் இருக்காங்க, இந்த 10 பேர்கிட்ட நான் இப்படி தான் பேசணும்னு நான் வேணா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரலாம். ஆனால் நான் நினைக்கிறது மாதிரி அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான், இல்லை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற சுச்சுவேஷன் அவன் எனக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருவானா. இப்போ பூர்ணிமா அதை பல வாரங்கள் ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இனிஷியலாக பூர்ணிமாவும் archana கூட நிறைய சண்டை போட்டாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் பூர்ணிமா என்ன நினைச்சாங்க அப்படின்னா, அர்ச்சனாக்கு நாமளே ஹைப் கொடுக்கக்கூடாது, ஸோ அர்ச்சனாட்ட நம்ம பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து அவளை பெருசாக கிரியேட் பண்ணிட்டே இருக்கோம், அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவங்க கூட பேசுறதை கம்மி பண்ணாங்க. ஈவன் dinesh கிட்டயுமே அவங்க பேசுறதை கம்மி பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பேசுவோம் அது சண்டையாக மாறும், அவங்க ஹைலைட்டிங்காக தெரிவாங்க அப்படின்னு. அவங்க சண்டை போடணும் அப்படின்றதுக்காக போகல, அவங்க வந்து ரொம்ப இமோஷனலான பர்சன். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட்டாக ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த ஒரு வார்ம் welcome வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Because அவங்க ஒரு சர்டன் பிரின்சிபல்ஸோட வளர்ந்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க எதிர்பார்த்துட்டாங்க. ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தால் welcome பண்ணுறது, அவங்க கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது, அதெல்லாம் இருக்கும்னு நினைச்சாங்க. பட் இந்த வீடு அப்படி அவங்களுக்கு பண்ணுச்சு. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பெரிய வருத்தம் அதுதான், நான் ஒரு தப்பான டெசிஷன் எடுத்துட்டேனோ, எங்கள் அப்பா அவ்வளோ சொன்னாங்களே இதுக்குள்ளே போகாத உனக்கு கெட்ட பேர் கிடைக்கும்னு சொன்னாங்க, அதையும் மீறி நான் வந்து நான் மென்டலி ஃபிசிக்கலி எல்லாத்துலேயும் நான் வீக் ஆகிட்டு இருக்கேன். கவுன்சிலிங்லாம் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீக்கில் கொடுக்குற அளவுக்கு அவங்க அவ்வளோ ப்ராப்ளம் போனாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து அவங்க இனிஷியலாக பயந்தாங்க.
பட் அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ராங்கோட அவங்க ட்ராவல் பண்ணாங்க. அது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு இவங்க அர்ச்சனா ஒரு டீமாகவும் மாயா ஒரு டீமாகவும் மாறிட்டாங்க. அந்த வாரம் தான் கமல் சார் இவங்களை பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணார். ஸோ ரோஸ்ட் பண்ணதுமே அவங்களுக்கு டக்குன்னு அவங்க அப்பா தான் ஞாபகம் வந்திருக்கும். ஐயோ அப்பா ஆல்ரெடி நம்ம கிட்ட போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, போய் இப்போ நம்ம கெட்ட பேர் வாங்கிட்டோமே அப்படின்ற பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. ஸோ அந்த ஒரு பயத்தினால மட்டும்தான் அப்பா சொன்ன மாதிரி நம்ம நல்ல பேர் வாங்குறோமோ இல்லையோ கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது அப்படின்ற பயத்துல தான் அவங்க உடனே நம்ம எல்லார்கிட்டையும் ஸ்வீட்டாக இருக்கணும், எல்லாரோட குட் புக்ஸ்லையும் இருக்கணும், நம்ம நாளைக்கு போகும்போது இங்கே இருக்கவங்க யாரும் நம்மளை வெறுக்கக்கூடாது, இங்கே நம்ம என்ன நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் வெளியே மக்கள் ரியாக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இங்கே நம்ம எல்லார்கிட்டையும் சாஃப்டாக இருந்தால் மக்களுக்கும் நம்மளை பிடிக்கும் அப்படின்ற பயம் வந்ததுக்கு காரணமே நம்ம இங்கே டைட்டில் அடிக்கிறோமோ இல்லையோ யாரையும் நம்ம ஹர்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க போயிட்டு இருக்காங்க. பட் அது இப்போ மாயாக்கு எப்படி அட்வான்டேஜாக போயிடுச்சு அப்படின்னா, மாயா சப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் பயங்கரமாக ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ நம்ம அர்ச்சனாவை. லைக் அர்ச்சனா வந்து எப்போதும் மாயா கூட தான் இருக்கிறா, மாயா பின்னாடியே சுத்துறா, மாயா மாயா மாயான்னு அவ ட்ரெஸ்ஸே பிடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கா, அந்த அளவுக்கு கிரிஞ்ச் பண்றா அர்ச்சனா அப்படின்றாங்க. ஓகே, அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஸோ அர்ச்சனா ஒரு இமோஷனல் பர்சன், ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ற பர்சன் இல்லையா? யாருக்கா இருந்தாலும் இப்போ நான் உங்ககிட்ட நல்லா பேசினாதான் நீங்களும் என்கிட்ட நல்லா பேசுவீங்க. நீங்கள் நல்லா பேசுறீங்க, பட் நான் உங்ககிட்ட கோவ கோவமாக எரிஞ்சு விழுகிறேன், இல்லை உங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசினேன் அப்படின்னா திருப்பி நம்ம பேச முடியுமா? ஏ அவன்கிட்ட பேசினாலே அவன் என்னை எரிச்சல் ஆக்குறான், அவன்கிட்ட போய் நம்ம பேச முடியுமான்னு தோணும். அதே தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதாவது இப்போ தினேஷ், விஷ்ணு இவங்க எல்லாருக்குமே ஒரு காண்டு இருக்கு அர்ச்சனா மேல. அந்த வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் ஒரு காண்டு இருக்கு. ஆனால் அதில் இப்போ தினேஷ் ஆகட்டும் விஷ்ணு ஆகட்டும் அவங்க டேரெக்டாக பேசிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள வருத்தம் இருக்கு, அர்ச்சனாக்கு இவ்வளோ சப்போர்ட் வருது, அதுக்கு வேற ஏதோ ரீசன் இருக்குமோ, அர்ச்சனா நடிக்கிறாளோ அப்படின்னு அவங்க நினைக்கிறத அவங்க மூஞ்சிக்கு நேராக காமிச்சிடுறாங்க அர்ச்சனா கிட்ட. அர்ச்சனா நல்லா பேசினா கூட ஈவன் தினேஷ் ப்ரோ தினேஷ் ப்ரோன்னு அர்ச்சனா போய் என்னதான் மிங்கிள் ஆகினாலும் விஷ்ணு கிட்ட போய் பேசினாலும் அவங்களுக்குள்ள அந்த ஒரு வன்மம் அந்த கோபம் இருக்கிறத அவங்க காமிச்சிடுறாங்க. ஸோ அவங்களும் அதை எக்ஸ்போஸ் பண்ணிடுறாங்க. இப்போ அவங்க சாதாரணமாக ஒரு பூரியை இப்படி பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொன்னா கூட நீ பண்ண போறியா, நீ எதுக்கு இதை வந்து பேசுற அப்படின்னு கோவமா பேசுறதுனால அர்ச்சனாவால இப்போ தினேஷ் கூடயோ விஷ்ணு கூடயோ கனெக்ட் ஆக முடியல. ஆனால் மாயா இங்கே தான் அவங்களோட மாய வலைய விரிக்கிறாங்க. அதாவது இப்போ அவள் தனியாக இருக்கா. ஸோ இந்த டைம் அவளுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுற மாதிரி அவங்க எல்லாரையுமே இப்படி தான் பண்ணுவாங்க. தன் கூட இருக்கிறவங்களோட இமோஷன்ஸை விளையாடுறது தான் மாயாவோட ஒர்க்காக இருக்கும். ஏன்னா இப்போ அர்ச்சனா சொல்லிட்டு இருக்காங்க, விஜய்வர்மா வந்து அவங்க கிட்ட சொல்லுவாங்களாம் இருந்தாலும், அதாவது அர்ச்சனா இப்போ தனியாக இருந்தாலும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அர்ச்சனா, உங்களுக்கு போரிங்காக இருந்தா வாங்க என் கூட பேசுங்க அப்படின்லாம் சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு அவர் என்னை பற்றி நான் ஏதோ ஃபேக்காக இருக்குன்ற மாதிரி பேசுறாரு, எனக்கு வருத்தமாக இருக்குது, தினேஷ் ப்ரோ இப்படி சொல்றாரு அப்படின்னு வருத்தப்படும் போது இவங்க ஏதோ ரொம்ப நல்லவங்க மாதிரியும் இவங்க ஒரு புனிதாத்மா மாதிரியும் அவங்க இருந்துட்டு இல்லை ப்ரோ இல்லை ப்ரோ நீங்கள் விடுங்க, நீங்கள் ஏன் சில் பண்ணுங்க, நீங்கள் இதெல்லாம் நினைக்கிறீங்க, அவங்க வன்மம் காமிச்சிட்டு இருக்காங்க, வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் விடுங்க ப்ரோ அப்படின்னு மாயா வந்து அர்ச்சனாக்கு ஆறுதலாக பேசுகிற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அவங்களுக்கு நிறைய அவங்க மேலே கோபம் இருக்கு. அதாவது தினேஷ் விஷ்ணு எல்லாம் மூஞ்சிக்கு நேராக பேசுகிற கோபத்தை இவங்க எந்த இடம் கிடைக்கும் ஒவ்வொரு கேப்லையும், அதாவது மக்கள்கிட்ட எப்படியெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ண முடியும் அப்படின்னு டாஸ்க் மூலியமா அர்ச்சனாவை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க மாயா. ஆனால் அதை இன்டைரக்டாக பண்ணுறாங்க.
ஆனால் மாயா இன்டெரக்டாக பண்ணுறாங்க, தினேஷ் டைரக்டாக அட்டாக் பண்ணுறாரு. இந்த ஒரு டிஃப்ரென்ஸ்னால தான் அர்ச்சனா வந்து தினேஷ் கிட்ட இருந்து இப்போ மாயா கிட்ட போனதுக்கு காரணம், தினேஷ் எல்லாத்தையும் அட்டாக்கிங் டைரக்ட் அட்டாக் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அந்த ஒரு வருத்தத்தில் தான் அவங்க மாயா கிட்ட போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம அர்ச்சனா சைட்லேருந்து யோசிச்சு பார்க்கும்போது இப்போ நம்ம ரொம்ப இமோஷனலான பர்சன், ஒரு பாசத்துக்காக ஏங்குற பர்சனாக இருக்கும், மரியாதை செல்ஃப் ரெஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுற பர்சனாக இருக்கும் அப்படின்போது நம்ம மூஞ்சிக்கு நேராக நம்மளுக்கு எந்த நேரமும் சண்டை போட்டுட்டு நம்மளை அட்டாக் பண்ணிட்டு நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் குற்றம் கண்டுபிடிச்சி பேசுகிறவங்க கூட நம்ம பேச முடியுமா? அதுதான் தினேஷ் பண்ணுறதுனால அர்ச்சனாவால் தினேஷ் கிட்ட கனெக்ட் ஆக முடியல. ஆனால் மாயா ஃபேக்காக நடிச்சுக்கிட்டு மூஞ்சிக்கு நேராக பேசும்போது அர்ச்சனா கூட வந்து ரொம்ப ஸ்வீட்டாக அவங்களுக்கு ஆறுதலாக, அதாவது அர்ச்சனா ஃபீல் பண்ணுறா, அந்த இடத்துல நான் அவளை கன்சோல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் தான் அர்ச்சனா விழுந்துட்டாங்க. ஸோ நான் இப்போ தனியாக இருக்கிறேன், நான் எதிர்பார்க்குற அன்பை எனக்கு கொடுக்குறாங்க, எனக்கு அந்த தனிமை இல்லாமல் இருக்கணும். அர்ச்சனா அது எல்லா இடத்துலையும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நான் பல இடங்களில் தனிமைகளை இருந்திருக்கேன், நிறைய பேர் என்னை வெறுத்திருக்காங்க, என்னை வாயாடின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பேர் எனக்கு வேண்டாம், நான் ஒரு அன்பை சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அந்த அன்பை காட்டுற மாதிரி மாயா நடிச்சிட்டு இருக்காங்க. அதில் அர்ச்சனா விழுந்துட்டாங்க. அந்த ஒரு ட்ராப்ல தான் அர்ச்சனா விழுந்துட்டாங்க. மற்றபடி அர்ச்சனாக்கு இவங்க மாதிரி கன்னிங்காக ப்ளே பண்ண தெரியாது, டபுள் மீனிங்ல பேச தெரியாது, பேட் வேர்ட்ஸ் பேச தெரியாது, இல்லை ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற பேரில் வந்து ஏன் கேமை நான் ஃபோக்கஸ் பண்ண, அவங்க சொன்னாங்களே இன்னைக்கு என்னோட கப்பலை நான் எப்படி ஓட்டிட்டு போகணும்னு தான் நினைக்கிறேமே தவிர அடுத்தவன் கப்பலை நான் எப்படி கவுக்கணும்னு நினைக்கக்கூடாது. ஸோ அதில் தான் அர்ச்சனா எப்போவுமே ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. மற்றவங்கள மாதிரி இன்னொருத்தரோட கேமை எப்படி ஸ்பாயில் பண்ணுறது அப்படின்னு யோசிக்காம தன் கேமை ஆடிட்டு இருக்காங்க. தனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்களா அதை பெர்ஃபார்ம் பண்ணுவோம், மற்ற நேரத்தில் ஃப்ரெண்ட்லியாக இருப்போம் அப்படின்றது மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ அர்ச்சனாவை பார்க்கும்போது நிஜமாக பாவமாக தான் இருக்குது. லைக் அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு அன்பை எதிர்பார்க்குறாங்க, அந்த அன்பு பொய்யா இருக்குது அப்படின்னு தெரியாமல் மாயா கூட பழகிட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமாக அந்த ஒரு டாக்ஸிக் கேங் இருக்கு இல்லையா, மாயோட கேங்கு, இந்த பூர்ணிமா, ஜோவிகா, நிக்சன், சரவணன், அக்ஷயா அப்படி எல்லாரையும் அனுப்பிவிடுங்க. அப்போ தான் அர்ச்சனா மாயா கிட்ட இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அர்ச்சனாவோட இந்த இமோஷனல் பார்ட், அதாவது அவங்களும் மாயாவோட மாய வலையில விழுந்துட்டாங்க. அதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.